அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. So இன்னைக்கு வந்து மார்க்கெட் நல்லா பாசிட்டிவாக தான் போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு முக்கியமான டாபிக் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஏன்னா மார்க்கெட் வந்து நம்ம சண்டே தான் போட்டோம். ஸோ மார்க்கெட்டும் பாசிட்டிவாக தான் போயிட்டு இருக்கு. அதனால நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல நம்ம ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் செபி ரூல்ஸ் பிரகாரம் கொடுக்கறது இல்லை. நீங்க எப்பவுமே முதலீடு பண்றதுக்கு முன்னாடி செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிட்ட கேட்டு முதலீடு பண்ணுங்க. இப்போ அருள்ராஜன் சார் இருக்காரு நமக்காக ஒரு சூப்பரான டாபிக்கோட. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இன்னைக்கு வந்து நம்ம இந்த PEG Ratio அப்படின்றத பத்தி பேசலாம். இது வந்து ஷேர் மார்க்கெட்ல எந்த அளவுக்கு வந்து யூஸ் ஆகுது, அதை எப்படி நம்ம வந்து அப்ளை பண்ணோம், அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஆமாம், முந்தைய வீடியோலலாம் நம்ம வந்து வேல்யூவேஷன் மெட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிஇ ரேஷியோ பற்றி டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். ஸோ இந்த ப்ரைஸ் ஏர்னிங் ரேஷியோ சொல்லக்கூடிய இந்த பிஇ ரேஷியோ பெரும்பாலும் பல பரவலாக எல்லா இடத்துலையுமே உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். பிஇ ரேஷியோ அப்படின்னு சொல்லும்போது பெரும்பாலும் அப்படின்றது வந்து ஏற்கனவே வெளியிடப்பட்ட தகவல்கள் அப்படின்றதின் அடிப்படையில் தான். ப்ரைஸ்ன்றது இப்போ ஏற்கனவே நமக்கு தெரியும். அதே மாதிரி அதனுடைய ஏர்னிங் ரேஷியோ அப்படின்னு சொல்லும்போது இந்த இபிஎஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கோம். ஸோ அதுவும் ஏற்கனவே டிக்ளேர் பண்ணப்பட்ட ஒரு விஷயம். பொதுவாகவே வந்து இந்த பிஇ ரேஷியோ அப்படின்றது வந்து ஒரு பாஸ்ட் டேட்டாவின் அடிப்படையில் நம்ம பார்க்குறதா எடுத்துக்கிறோம். அதே நேரம் இதை நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக போய் பார்க்கும்போது நம்ம எப்பயுமே வந்து பாஸ்ட் டேட்டா படிக்கிறதுன்றது ஒரு பகுதியாகவும், அதுக்கு அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்வர்டு ஏர்னிங் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் கொஞ்சம் வரக்கூடிய நாட்களில் அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றதை கருத்தில் எடுத்துக்கிட்டு பார்க்கறது ஒரு சரியான அணுகுமுறையாக இருக்கும் அப்படின்ற ஒரு கோணத்துல தான் இந்த பெக் ரேஷியோன்னு சொல்லக்கூடிய பிஇஜி அப்படின்றது ஷார்ட்டாக தான் பெக் ரேஷியோன்னு நம்ம சொல்றோம். இந்த பிஇ ரேஷியோ கூட இன்னொரு விஷயம் ஜி அப்படின்ற ஒரு காம்பனண்ட்டை நம்ம ஆட் பண்றோம். பிஇ ரேஷியோ அப்படின்னு நம்ம சொல்லும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த ஃபியூச்சர் சம்பந்தப்பட்ட கணிப்புகள் அப்படின்றது அதில் எதுவும் இல்லையே, அந்த சம்பந்தப்பட்ட தகவலும் இதில் சேரும்போது அப்போ ஒரு ஒரு நிறுவனத்தினுடைய ப்ரைஸிங் வேல்யூவேஷன்றது வந்து இன்னும் கொஞ்சம் சரியாக பார்க்கறதுக்கு உதவக்கூடிய வகையில தான் இதை உருவாக்கியிருக்கிறாங்க. பிஇ ரேஷியோ கூட ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரோத் ரேட் அப்படின்றத உள்ள கொண்டு வராங்க.
க்ரோத் ரேட் அப்படின்னு நம்ம சொல்லும்போது பொதுவாகவே வந்து ஃப்யூச்சரில் எப்படி அந்த நிறுவனங்களுடைய வளர்ச்சி விகிதங்கள் இருக்கும் அப்படின்றது தான் நம்ம க்ரோத் ரேட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த PEG Ratio அப்படின்றது இந்த க்ரோத் ரேட்டும் உள்ளடக்கி வருவதனால இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு படி மேலே போய் PEG Ratio மூலமாக ஒரு நிறுவனத்தினுடைய வேல்யூவேஷன் அப்படின்றது காஸ்ட்லியாக இருக்கா, இல்லை ஃபேர்லி ப்ரைஸ்டா, இல்லை இது வந்து சீப்பாக இருக்கா அப்படின்றத பார்க்கறதுக்கு உபயோகப்படுது. இன்னொரு கோணத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரே துறை சார்ந்த ரெண்டு நிறுவனங்கள், ரெண்டு நிறுவனங்களுக்கும் அதனுடைய பி ரேஷியோ ஒன்றா இருக்கு அப்படின்னு சொன்னால் எதை தேர்வு பண்ணுவது அப்படின்ற ஒரு கேள்வி கூட முன்வைக்கும் போது அதற்கும் விடை சொல்லக்கூடிய வகையில தான் இந்த பிஇஜி பெக் ரேஷியோவை நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டியிருக்கு. PEG Ratio பொறுத்த வரைக்கும் பொதுவாக பி ரேஷியோவுக்கு அடுத்த கட்டம் தான். பி ரேஷியோ ஏற்கனவே இருக்கு, அதனோட நம்ம க்ரோத் ரேட் அப்படின்னு ஒன்றை கொண்டு வரோம். இந்த க்ரோத் ரேட் அப்படின்றது எது? இபிஎஸ் க்ரோத் ரேட்டு தான். வருஷா வருஷம் அது எப்படி வளருது அப்படின்றத நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். ஸோ இந்த க்ரோத் ரேட் அப்படின்றது வந்து இதை கூட இருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் அந்த பிஎன்எல் ஷீட்டில் பார்க்கும்போதே கூட வருஷம் வருஷம் எவ்வளோ இபிஎஸ் இருக்குது அப்படின்றத பார்க்க முடியும். இப்போ வருஷத்துக்கு வருஷம் எவ்வளோ வளருது அப்படின்றது வந்து நம்ம சிஏஜிஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த காம்பவுண்ட் ஆனுவல் க்ரோத் ரேட் அப்படின்றத எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கு. இந்த last three years C A G R, five years C A G R இதெல்லாம் கூட எடுத்துக்கலாம். பட் த்ரீ இயர்ஸ் அப்படின்றது ஓகே அப்படின்ட்டு தான் தோணுது. ஸோ இந்த PEG Ratio அப்படின்றதுடைய ஃபார்முலா அப்படின்னு பார்க்கும்போது பிஇ ரேஷியோ அப்படின்றத வந்து நம்ம ஏற்கனவே தெரியும். அதை வந்து divided by the growth rate அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றதா இருந்தால், இப்போ ஒரு கம்பெனி ஏ அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனுடைய பிஇ ரேஷியோ அப்படின்றது இப்போ வந்து ஒரு அறுபது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ அந்த அறுபது அப்படின்னு நம்ம சொல்லும்போது அதனுடைய க்ரோத் ரேட் எவ்வளோவா இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இருபது பர்சன்டேஜ்னு வச்சுக்கலாம். எல்லாமே க்ரோத் ரேட்டுன்னு சொல்லும்போது பர்சன்டேஜில் தான் சொல்லுவோம் நம்ம. அப்போ அந்த க்ரோத் ரேட் அப்படின்றது இருபது பர்சன்டேஜாக இருக்கும்போது அறுபது டிவைடட் பை இருபது அப்படின்னு போடும்போது மூணு. இதை தான் நம்ம PEG Ratio அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த க்ரோத் ரேட்டுக்கான ஒரு டிஸ்கஷன் தான். இப்போ இந்த க்ரோத் ரேட் அப்படின்றது யூஸ்வலாக நம்ம ஃபியூச்சர் எப்படி வளரும் அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதே சமயம் க்ரோத் ரேட் கடந்த வருஷங்கள் எப்படி வளர்ந்துருக்குன்றத அந்த லாஸ்ட் த்ரீ இயர்ஸோட சிஏஜிஆர் எடுத்து வச்சுக்கிட்டும் வேலை பார்க்கலாம். அதே சமயம் ஃபியூச்சரில் எப்படி வளரலாம் அப்படின்றதையும் நம்ம ஒரு கணக்கில் எடுத்துக்கிட்டு பண்ணும்போது அது ஓரளவுக்கு பொழிவு பெறும் அப்படின்றதும் இன்னொரு கோணத்தில் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. சரி, பெக் ரேஷியோவில் வந்து இப்போ ஃபார்முலா என்னன்னு பார்த்துட்டோம். அதனுடைய நம்பர்ஸ் எப்படி இன்டர்பிரேட் பண்ணுறது அப்படின்னு அடுத்தது பார்க்கணும். பொதுவாக PEG Ratio பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒன்று அப்படின்றது ஃபேர்லி ப்ரைஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ அந்த நிறுவனத்தினுடைய வளர்ச்சியும் கணக்கில் எடுத்துக்கொண்டு விலையானது அதை பிரதிபலிக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே நேரம் அந்த PEG Ratio அப்படின்றது ஒன்றுக்கு குறைவாக இருந்தால் அது சீப்பாக இருக்குது அப்படின்னும், ஒன்றை விட கூடுதலாக இருக்கும்போது அது காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்றதும் இது பொதுவான இன்டர்பிரிட்டேஷன். இப்படிதான் பெக் ரேஷியோவை நம்ம எடுக்கிறோம். அப்போ பெக் ரேஷியோ போட்டு இதெல்லாம் ஒன்றுக்கு கீழே இருக்கோ அதெல்லாம் வந்து இப்போ விலை குறைவாக அப்படின்னு குறைவாக இருக்கிறது, வேல்யூவேஷன் வைஸ் இது சீப்பாக இருக்குது அப்படின்னு அதை எடுக்க முடியுமானா அதுக்கு வந்து விடை ஆமாம் அப்படின்றதுதான். அதே சமயம் இதை டக்குன்னு அப்படியே வந்து ஒன்றுக்கு குறைவாக இருந்தால் சீப்பு, ஒன்றை விட கூடுதலாக இருந்தால் காஸ்ட்லி அப்படின்னு அவுட்ரேட்டாக நம்ம சொல்லிட முடியுமா அப்படின்னா அப்படி சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம போன வீடியோவிலே கூட பி ரேஷியோ பற்றி நம்ம விளக்கி சொல்லியிருந்தோம். பி ரேஷியோ அப்படின்றது சில துறைகளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாகவும் சில துறைகளுக்கு குறைவாகவும் இருக்கிறத நம்ம பார்த்தோம். அதுக்கு நம்ம எடுத்துக்காட்டாக வச்சு போன தடவை எல்லா முக்கிய துறைகளுமே எடுத்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதில் குறிப்பாக நம்ம எஃப்எம்சிஜி செக்டார் அப்படின்னு பார்க்கும்போது அதில் வரக்கூடிய அந்த பி ரேஷியோன்றது அதிகமான அளவில் இருக்குது. செக்டார் பி எடுத்தீங்கன்னாவே கம்பேரிட்டிவ்லி மற்ற செக்டாரை ஒப்பிட்டு பார்க்கும்போது எஃப்எம்சிஜி செக்டாருடைய பி ரேஷியோ அதிகமாக இருக்கிறத நம்ம பார்த்தோம். அப்போது அந்த எஃப்எம்சிஜி செக்டாரோட பி ரேஷியோவை எடுத்துக்கிட்டு தான் நம்ம PEG Ratio அரைவ் பண்ணுவோம். அப்படி பெக் ரேஷியோவை வந்து காஸ்ட்லியாக இருக்கிற செக்டாரில் இருக்கக்கூடிய பி ரேஷியோவை எடுத்துக்கிட்டு அரைவ் பண்ணும்போது அது வந்து ரெண்டுக்கு குறைவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னா ரொம்ப அரிதாக தான் இருக்கும். பெரும்பான்மையான நிறுவனங்கள் எல்லாமே வந்து அந்த ஒன்று அப்படின்றத விட ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதனால நம்ம வந்து பொதுவாக ஒன்றுக்கு மேலே இருக்குது அப்படி காஸ்ட்லின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே யூனிஃபார்மாக ஒரே க ஒரே தராசுல வச்சு எல்லாத்தையுமே எடை போட்டுறக்கூடாது. ஆக அந்தந்த செக்டாரில் இருக்கக்கூடிய பி ரேஷியோ காஸ்ட்லியாக ஏற்கனவே இருக்கக்கூடிய செக்டாரில் இருக்கக்கூடிய அந்த பி ரேஷியோக்கு ஏற்றபடி அது கூடுதலாக இருந்தாலும் அது கூடுதலாக கண்டிப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் அதை வந்து நம்ம அந்த அதை தனியாக எடுத்து வச்சு அதனுடைய சமீபகால நடவடிக்கைகளை நகர்வுகளை மனசுல வச்சுக்கிட்டு அதை வந்து ஃபேர்லி வேல்யூடா இல்லை இது வந்து இப்போ காஸ்ட்லியாக இருக்கா சீப்பாக இருக்கான்றதை முடிவெடுக்கணும். இதை வந்து கண்ணை மூடிட்டு ஒன்றுக்கு கீழே சீப்பு ஒன்றுக்கு மேலே காஸ்ட்லி அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இதை நினைவுபடுத்திட்டு நான் இப்போ இந்த தகவலை ச உங்க கூட சொல்லிட்டு இருக்கிறேன். ஓகே, ஸோ அப்போ PEG Ratio அப்படின்றது வந்து கொஞ்சம் பி ரேஷியோவுக்கு அடுத்தபடியாக மேம்படுத்தப்பட்ட ஒரு தகவலாக நம்ம பார்க்குறோம். அதில் வந்து குறிப்பாக இந்த ஃபார்வர்டு ஏர்னிங் அப்படின்ற ஒரு விஷயத்தை எல்லாருமே கணக்கில் எடுத்துக்கணும். ஃபார்வர்டு ஏர்னிங் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே ஏற்கனவே வெளியான தகவல்கள் எல்லாருக்குமே கிடைக்கும். இப்போ ஃபார்வர்டு ஏர்னிங் சொல்லும்போது ஃபியூச்சரில் அது எப்படி வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அது ஒன்று இண்டிவிஜுவலாக அவங்கவுங்க கொஞ்சம் கணிச்சு போடணும் அப்படின்றது ஒன்று. இன்னொன்று வந்து நிறைய அனலிஸ்டுகள் வந்து அந்த தகவல்களை அவங்க வந்து அப்பப்போ ரிப்போர்ட்ஸாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
அடுத்த மூன்று வருஷத்துக்கு அதனுடைய க்ரோத் ரேட் எப்படி இருக்கலாம், இபிஎஸ் க்ரோத் ரேட்டுன்றது நெக்ஸ்ட் த்ரீ இயர்ஸ்க்கு எப்படி இருக்கலாம் அப்படின்னு. ஆனால் அவங்க ஒருத்தர் சொல்றது சரியா இருக்குமா அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அதனால ஒரு குறிப்பிட்ட அந்த நிறுவனம் சார்ந்த தகவலை பல்வேறு அனலிஸ்டுகள் அவங்க கொடுக்குற தகவல்களை எடுத்து ஒரு கன்சென்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில பெரும்பான்மையானோர் எந்த மாதிரியான வளர்ச்சி வித்தை எதிர்பார்க்குறாங்களோ அந்த மாதிரியான அந்த நம்பர்ஸை நம்ம கொஞ்சம் ரிலையபிளாக எடுத்துக்கலாம் அப்படின்றத ஒரு கூடுதல் தகவலாக இங்கே நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆக PEG Ratio அப்படின்றது கண்டிப்பாக பிஇ ரேஷியோவோட அடுத்த லெவலுக்கான ஒரு ரேஷியோவாக பார்க்கலாம். கூடவே அதை வந்து நம்ம எப்படி அந்த ஃபார்முலா சொல்லிட்டேன், அந்த ஃபார்முலாவை எப்படி வரக்கூடிய எண்களை எப்படி இன்டர்பிரேட் பண்ணணும்னு சொல்லிட்டேன். ஆனால் பிளைண்டாக அதே மாதிரி இன்டர்பிரேட் பண்ணக்கூடாதுன்றதையும் நான் இங்கே சொல்லியிருக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு செக்டாருக்குமே அதனுடைய மதிப்பீடுகள் வேறுபடுகிறது என்பதை நம்ம முன்னமே பார்த்துட்டோம் பி ரேஷியோ படிக்கும் போது. ஸோ அதன் தொடர்ச்சியாக தான் நம்ம எப்படி பார்க்கணும், எஃப்எம்சிஜி மாதிரியான செக்டார்கள் எப்பயுமே காஸ்ட்லியாக தான் இருக்கும் நம்பர் வைஸ் பார்க்கும்போது. ஆனால் அதுக்காக நம்பர் வைஸ் ஜாஸ்தியாக இருக்குதுன்ற ஒரே காரணத்துக்காக அது காஸ்ட்லிட்டு எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது அதனுடைய பியர் குரூப்லலாம் எப்படி இருக்குதுன்றதை நம்ம சேர்த்து வச்சு பார்த்துட்டு அதன் அடிப்படையில் தான் நம்ம வேல்யூ வேல்யூவேஷன் மேட்ரிக்ஸில் வந்து காஸ்ட்லியாக சீப்பான்றதை அரைவ் பண்ணணுன்றதை மீண்டும் நான் நினைவுபடுத்துகிறேன். ஆக PEG Ratio என்பது செக்டார் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது எஃப்எம்சிஜியில் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி, அதுக்கு அடுத்து ஐடி செக்டாரில் அதுக்கு அடுத்தபடியாக அந்த அந்த படியில் வரும்போது ஜாஸ்தியாக இருக்கும். எப்பவுமே எந்த செக்டார்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி பி ரேஷியோவாக இருக்கட்டும் பெக் ரேஷியோவாக இருக்கட்டும் நீங்கள் நம்பர்கள் அடிப்படையில் பார்க்கும்போது காஸ்ட்லியாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது தகவல்கள் வெளிப்படையாக கிடைக்கக்கூடிய எல்லா நிறுவனங்களுக்கும், ரெண்டாவது எல்லா துறைகளுக்கும், அதே மாதிரி அந்த வளர்ச்சியானது ஒரு சீரான வளர்ச்சியில இருக்கக்கூடிய அந்த நிறுவனங்கள் அடங்கிய துறைகளுக்கு எல்லாத்துக்குமே எப்பவுமே வேல்யூவேஷன் வெளிப்படைத்தன்மை இருக்கிறதுனால மக்கள் அதுக்கு அதிகமாக காசு கொடுக்க தயாராக இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு அடிப்படையான விஷயம். இதுக்கு ஆப்போசிட்டா அப்படி இப்போ இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆப்போசிட்டா அப்படின்னு பார்க்கும்போது சைக்ளிக்கல் நேச்சர், இப்போ மெட்டல் மாதிரியான செக்டார் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதாரத்தின் அடிப்படையில் தான், பொருளாதாரம் வளர்ந்தா வலிமையாக வளரும், பொருளாதார அடிப்பட்டா கீழ் நோக்கி போயிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடியது அதனுடைய அந்த தகவல்கள் எல்லாமே சீராக இருக்குமானா இருக்காது. அதனுடைய பிஎன்எல் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட அதில் இருக்கக்கூடிய அந்த சீக்வன்ஸ் ஆஃப் நம்பர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது சில சமயம் பார்த்தீங்கன்னா எராட்டிக்காக இருக்கிற மாதிரி கூட இருக்கும். அது வந்து சாதாரணமாக நம்ம போடுற ஃபார்முலாக்குள்ள அடக்குவது கஷ்டமாக இருக்கும். அதனால தான் ஐயோ எங்களுக்கு விவரம் தெரியாத நிறைய விவரங்கள் நம்ம கைக்கு கிடைக்காத துறை சார்ந்த நிறுவனங்களுக்கு எப்பயுமே மக்கள் வந்து கொஞ்சம் குறைவாக தான் அதுக்கு மதிப்பீடும் காசு கொடுக்கவும் தயாராக இருக்கிறாங்கன்றது தான் இந்த மெட்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய செக்டாரு சொல்லுதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆக ஒரு கன்க்ளூஷனாக என்ன சொல்கிறேன், PEG Ratio நல்ல ஒரு ரேஷியோ தான். இந்த ரேஷியோவை நீங்கள் ஒன்றுக்கு குறைவாக இருக்கிறது சீப்பு, ஒன்றை விட அதிகமாக காஸ்ட்லின்ற பொதுவான ஃபார்முலாவை புரிஞ்சுக்குங்க. அப்ளை பண்ணும்போது முடிஞ்ச வரைக்கும் அந்தந்த துறைக்கு கம்பேரிட்டிவா எப்படி கொஞ்சம் வேல்யூவேஷன் இப்போ ப்ரெசன்ட்லி இருக்குதோ அதன் அடிப்படையில் இந்த நம்பர்ஸை கொஞ்சம் நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கிங்க. பிளைண்டாக ஒன்றுக்கு மேலே இருந்தால் காஸ்ட்லின்னு சொல்றதுக்கு பதிலாக அந்த துறையில சாதாரணமாக எல்லாமே எந்த பெக்ல ரேஷியோவில் வருதோ அதை வந்து ஒரு சராசரியாக எடுத்துக்கிட்டு அதை விட ஜாஸ்தியாகும் அதை விட குறைவாகவும் இருக்க இருக்கிற இருக்கிறத வச்சுக்கிட்டு நம்ம காஸ்ட்லியாக சீப்பாக அரைவ் பண்ணுறது நல்லது.
Okay sir. So ஒரு ஒரு முக்கியமான தகவலை ரொம்ப விரிவாக வந்து சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட்டில் இருக்க எல்லா- எல்லாருக்குமே இந்த தகவல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் வந்து இதை விரிவாக வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. டீப்பாக நம்ம வந்து போனோம், ஆராய்ச்சி பண்ணோம் அப்படின்னா இன்னும் நிறைய இருக்கு. சார், நம்மளோட அடுத்த கிளாஸஸ் பற்றியும் சொல்லிடுங்க சார்.
ம் அடுத்து அப்படின்னு பார்க்கும்போது அடுத்து பேசிக்ஸ் வகுப்பு ஸ்டார்ட் ஆகுது. அது வந்து அடுத்த முதல் வாரத்தில் வருது. பேசிக்ஸ் வகுப்புன்னு சொன்னோன்னே எல்லாருமே ஆரம்ப வகுப்பு தானே தேவையில்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கொஞ்சம் உதாசீனமும் பண்ணிடுறாங்க. ஆனால் முதல் படி தான் வந்து எல்லாத்துக்குமே சரியான டைரக்ஷனில் ட்ராவல் பண்ணுறதுக்கு உதவக்கூடியது. அதனால கண்டிப்பாக பங்கு சந்தைக்கு புதுசாக வந்திருக்கிறவங்க அனைவரும் இல்லை வர நினைக்கிறவங்களையும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நண்பர்கள் எல்லாருக்குமே இந்த பேசிக் வகுப்பு அப்படின்றது இன்றியமையாததுன்றது சொல்லி சேர்த்து விடுங்க. அதுக்கு அடுத்து அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பங்கு சந்தைக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாவே அதை வந்து முறையாக ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தின் அடிப்படையில் நம்ம செயல்பாடுகள் இருக்கணும். நோக்கம் சொல்லும்போது நமக்கு எதுக்காக இதுக்குள்ள வந்திருக்கிறோமோ அந்த நோக்கம் நிறைவேறணும். இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது கையில கணிசமான ஒரு கார்பஸ் இருக்கணும்ன்றது எல்லாருக்குமே தேவை, இல்லை எக்ஸப்ஷனே கிடையாது. எத்தனை பேருக்கு பென்ஷன் கிடைக்கும் சொல்லுங்க? ஸோ அப்போ எல்லாருக்குமே கையில கண்டிப்பாக ஒரு கார்பஸ் ரெடி பண்ணணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் பணத்தினுடைய மதிப்பை கூட்டுவதற்கு. ஒவ்வொரு நாளும் ரொம்ப முக்கியம். நீங்க கவனிக்கலைன்னா பணத்தின் மதிப்பு குறைவதற்கு. அதனால எவ்வளவு சீக்கிரமா உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு தேவையான போர்ட்ஃபோலியோவை உருவ உருவாக்குவதும், அதே மாதிரி ஒரு கன்சிஸ்டண்டா ஒரு செகண்ட் இன்கம் அப்படின்ற மாதிரி தயார் பண்ணுவதற்கும் நம்ம இந்த வித்தையை கற்றுக்கணும். அதுக்கான விஷயங்களும் இந்த பயிற்சி வகுப்புல இருக்கும். அதனால இந்த master the stock market program இரவு எட்டுலேருந்து ஒன்பதரை மணிக்கு ஆன்லைன் மூலமா தமிழில் தான் நடத்துகிறேன். அதனால எல்லாருமே வேலையை முடிச்சுட்டு வந்து கலந்துக்கலாம். குறிப்பாக இல்லத்தரசிகளுக்கும் ஏதுவாக அதை வச்சிருக்கிறோம். ஆகவே மண்டே டு ஃப்ரைடே நான்கு வார கால பயிற்சி வகுப்பு.
Okay sir. So இந்த கிளாஸஸ்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணா கூட உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் கிடைக்கும். சார் சொன்ன மாதிரி பேசிக்ல நமக்கு இது பேசிக் அப்படின்ற பேர் தான் இருக்கே தவிர உங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் அதுலயே இருக்கு. ஸோ அந்த மாதிரி தகவல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க கலந்துக்கலாம்.
நீங்கள் கால் பண்ணலாம், இல்லை வாட்ஸ்அப்பும் பண்ணலாம். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.